இன்றைக்கு உங்களுக்கான கவிதை உண்ணும் முன் உழவை போற்று. மண்ணில் விதையாய் விழுந்து மழையால் பயிரென எழுந்து உரங்களை ஊட்டமாய் உண்டு செழிப்பாய் வளர்வதைக் கண்டு மகிழும் உழவன் மனது அந்த உணவு நாளை உனது. வயலில் விளைந்து வண்டியில் தவழ்ந்து கடையில் நிறைந்து இல்லத்தில் சேர்ந்து உலையில் கொதித்து அடுப்பில் சமைத்து நெல்மணிகள் சோறாக உருமாறி பசியாற்ற இலையில் பரிமாறி உன் வாயில் விருந்தாகி உன் வயிற்றில் செரிமானமாகி உதிரத்தில் கலந்து ஊட்டமளித்து உணவே மருந்தாக உயிர்காத்து உயிர்களுக்கு உயிர்நாடியாக விளங்கும் உழவாலே உலகமே இயங்கும். உழவின்றி உணவு இல்லை, உணவின்றி உயிர் இல்லை, உயிரின்றி உலகில்லை, உலகின்றி எதுவும் இல்லை. உழவின்றி உணவில்லை, உணவின்றி உயிரில்லை, உயிரின்றி உலகில்லை, உலகின்றி எதுவும் இல்லை. உழுவாரே உலகத்தாருக்கு ஆணி இது வள்ளுவன் கூற்று ஆதலால் உண்ணும் முன் உழவை போற்று. உழுவாரே உலகத்தாருக்கு ஆணி இது வள்ளுவன் கூற்று ஆதலால் உண்ணும் முன் உழவை போற்று. உழவை போற்றி வாய்ப்புக்கு நன்றி கூறி அன்னை தமிழை வணங்கி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.